அனைவருக்கும் வணக்கம். நாங்கள் இன்றைக்கு பார்க்க போகிறோம் சுவிட்சர்லாந்தில் நடைபெற்ற ஒரு கொலை, கொடூர கொலை. இந்த கொலையை, அதாவது மனைவியையே கணவனும் அவருடைய சகோதரனும் சேர்ந்து கொன்றுள்ளார்கள். அது தொடர்பாகவும் இலங்கையிலே அர்ச்சுனா எம்பி அவர்கள் சொல்லியிருக்கின்ற ஒரு பரபரப்பான செய்தி, அதாவது நல்லூரையும் இடிக்க வேண்டும் என்ற அந்த செய்தியையும் பார்க்க போகிறோம். வாங்கோ வீடியோக்கு போகலாம். ஆமாம், என்ன பார்க்க போகிறோம்னு சொன்னால் ஒரு அதாவது நேற்று முன்தினம் தையிட்டி பகுதியில் அமைக்கப்பட்ட ஒரு சட்டவிரோத விகாரை, எல்லாரும் அறிந்த விஷயம். அந்த விகாரையிலே அந்த தையிட்டி பகுதி பிரதேச சபையின் உறுப்பினர்கள் சேர்ந்து ஒரு ஏகமனதான தீர்மானத்தை கொண்டு வந்து, அது தனியாருடைய காணி, அது சட்டபூர்வமற்ற ஒரு இடத்திலே கட்டப்பட்ட விகாரை என்று சொல்லி ஒரு அறிவிப்பு பலகை ஒன்றை அங்கே பொருத்துவதற்கு தயாரான போது அந்த இடத்திலே இந்த போலீசார், காவல்துறையினர் அதை செய்ய விடாமல் தடுத்து கலவரங்களில் ஈடுபட்டார். அந்த நேரத்தில் வேலன் சுவாமிகள் என்று அழைக்கப்படுகின்ற சுவாமிகள் அவரை தவறான முறையிலே, அது ஒரு அவர் குரு, ஒரு மதத்தினுடைய ஒரு இன மதத்தினுடைய குரு என்று பார்க்காமல் அவரை ஒரு தவறான முறையிலே தள்ளி அவரை காவல் வாகனத்தில் ஏற்றுகின்ற நிகழ்வை அனைவரும் அந்த வீடியோக்கள் மூலம் பார்த்திருக்கின்றோம். அது ஒரு ஏற்கத்தக்க முடியாத விஷயம். இதே ஒரு பௌத்த துறவியை இவர்களால் இப்படி செய்ய முடியுமா? அவர் மீது கை வைக்க முடியுமா? முடியாது. இதே எங்கள் இன்னொரு மதம் என்றபடியினால் அவரை சாதாரணமாக ஒரு மதிப்பில்லாமல் அவரை தள்ளி வாகனத்தில் ஏற்றுகின்றார். அவர் பின்னர் நேற்று இரவு அவர் மருத்துவமனையில் சேர்க்கப்பட்டு மருத்துவ சிகிச்சைக்காக மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். அது ஒரு பக்கம் இருக்கு. அது விடயமாக இன்று காலை அர்ச்சுனாவிடம் ஒரு பத்திரிகையாளர் கேட்கின்றார். இது சம்பந்தமாக அவர் சொல்கிற, அர்ச்சுனா சொல்கின்ற பதில், நல்லூரை முதலில் இடியுங்கள், யாழ்ப்பாணத்தில் இருக்கிற தேவாலயத்தை இடியுங்கள், அதற்கு பின் தையிட்டி விகாரை இடிக்கலாம் என்று அவர் கூறுகின்றார். உண்மையில் இவர் தமிழ் மக்களுடைய ஒரு பிரதிநிதி, ஒரு பாராளுமன்ற உறுப்பினர். தமிழ் மக்களுக்காக அவர் குரல் கொடுக்க வேண்டும். தமிழ் மக்களால் தெரிவு செய்யப்பட்ட அவர் சரியான முறையிலே மக்களுக்கான பதில்களை, மக்களுக்கான தீர்வுகளை தர வேண்டும். அப்ப தமிழ் மக்கள் தேவையில்லாமல் அங்கு போராடவில்லை, தையிட்டி விகாரைக்கு எதிராக போராடவில்லை. அங்கே ஒரு சிங்கள குடியேற்றங்களோ சிங்கள குடும்பங்களோ இல்லாத இடம், தமிழர் இடம், தமிழ் பிரதேசம். அங்கே ஒரு உயர் பாதுகாப்பு வலயம் என்று சொல்லப்படுகின்ற அந்த இடத்திலே மக்கள் போக முடியாத சந்த காலங்களில் அது சட்டத்துக்கு புறம்பாக தனியாருடைய காணியிலே ஒரு விகாரை ஒன்றை அமைத்து அது தங்களுடைய காணி என்று சொல்லி இன்று மக்கள் தங்கள் சொந்த காணி வேண்டி போராடுகின்ற மக்களுக்கு எதிராக இவர் சொல்கின்ற கருத்துக்கள் தவறான கருத்துக்களாகவே இருக்கின்றது. ஆகவே அர்ச்சுனா அவர்கள் உண்மையிலே தமிழ் மக்களுடைய பிரதிநிதியாக அவர் சரியான உண்மையான கருத்துக்களை உலகத்துக்கு தெரிவிக்க வேண்டும். எடுத்த எடுப்பில் எல்லாத்தையும் சொல்கிறது ஒரு அழகில்லாத ஒரு பொறுப்பற்ற செயலாகத்தான் நாங்கள் இதை பார்க்குறோம். அதை அடுத்து சுவிஸில் என்ன நடந்தாண்டு பார்த்தோம்னு சொன்னால், சுவிஸில் டெசினோ மாநிலம் டெசினோன்ற ஒரு மாநிலத்தில், அது இத்தாலி போர்டரோடு இருக்கிற மாநிலத்தில் ஒரு கொலை ஒன்று நடைபெற்றிருக்கிறது ஏற்கனவே. அந்த கொலை, அதாவது சொந்த மனைவியையே கணவனும் அவருடைய சகோதரனும் சேர்ந்து கொன்றிருக்கின்றார்கள். எப்படி கொண்டார்கள் என்று பார்த்தோம்னு சொன்னால், இவர் ரெண்டு எல்லாரும் இலங்கையாக்கள், ஆனால் சரியாக எங்களுக்கு தெரியலை, அவர் சிங்களாக்களா தமிழாக்களா என்று தெரியவில்லை. அதில் பெயர்கள் என்றுமே குறிப்பிடப்படவில்லை. ஏற்கனவே நடத்தப்பட்ட கொலை, கொடூர கொலை. அதாவது நீதிபதி அவர்கள் சொல்கின்றார், இது ஒரு திட்டமிட்ட ஒரு நாடகம் போல இது வந்து அமைக்கப்பட்டுள்ளது. இதை உண்மையிலே ஒரு ஒஸ்கார் விருதுக்கு கொடுக்கக்கூடிய அளவுக்கு இந்த திட்டமிட்ட கொலை ஒன்று நடைபெற்றது என்று சொல்லியிருக்க அந்த நீதிபதி. எப்படி நடந்தான்னு பார்த்தோம்னு சொன்னால், அவள் நித்திரையில் இருக்கும்போது, அந்த பெண் 40 வயசுள்ள அந்த பெண் தூக்கத்தில் இருக்கும்போது அந்த கணவனும் அவருடைய சகோதரனும் சேர்ந்து அவரை போய் அடித்து விட்டு பின்னர் கையை இறுக்கி ஏதோ பிடிச்சு கொண்டு சொப்பின் பாய், அவர் ஏதாவது சொப்பின் பேக் கொண்டாலே அவரை கழுத்தை மூடி அவர் மூச்சு திணற அடித்து அவரை கொன்றிருக்கிறாங்க. பின்னர் அதுக்கு பிறகு அவள் இறந்துட்டான்னு தெரிஞ்ச பிறகு அவள் வந்து இயற்கையாகவே தான் இறந்ததாக காட்டுவதற்காக அதனை அதுக்கேற்ற போல் தன்னை அவ அந்த பெண்மணியை கிடத்தி ஆயத்தப்படுத்தி விட்டு தாங்கள் தப்பித்து கொள்வதற்காக இந்த நாடகத்தை நடித்துள்ளார்கள். ஆகவே உண்மையிலே அது இன்று நேற்று லுகானோ மாநிலத்தில் இருக்கிற நீதிமன்றத்தால், அதாவது நடுவர் நீதிமன்றத்தால் ஒரு தீர்ப்பு வந்திருக்குது. அந்த தலைமை நீதிபதி சொல்கின்றார், இது ஒரு திட்டமிட்ட கொலை, கொடூரமான கொலை என்றும் மனித உணர்வுகளை மதிக்காத ஒரு கொலை என்றும் சொல்லி இந்த கொலையை உண்மையில் அவர் ஒரு வன்மையாக கண்டித்திருக்கின்றார். இது ஒரு இலங்கையர்களுக்கு ஏற்பட்ட அவமானம். ஆனால் இது உண்மையிலே தெரியலை, தமிழாக்களோ சிங்களாக்களோ எங்களுக்கு தெரியாமல் இருக்குது. அறிய முயற்சித்தோம், ஆனால் அது பலனளிக்கவில்லை. இருந்தாலும் உண்மையாக இந்த கொலைக்கான தண்டனையாக அவர் கணவனுக்கு 19 வருட சிறை தண்டனையும் அவருடைய சகோதரனுக்கு ஆயுள் தண்டனையுமாக இருவருக்கும் சரியான ஒரு தண்டனைகள் வழங்கப்பட்டுள்ளது. இதனைத் தொடர்ந்து இந்த பெண்கள் அமைப்புகள் கூறுகின்றார்கள், இன்னும் மேலும் மேலும் பெண்களுக்கான பாதுகாப்பான சட்டங்களை இயற்ற வேண்டும் என்று ஆராய்ந்து கொண்டிருப்பதாகவும் இந்த செய்திகள் வந்துள்ளன. ஆகவே இந்த ரெண்டையும் நாங்கள் பார்க்கின்றோம். சுவிஸில் ஒரு கொலை நடந்திருக்கு, நாட்டில் இவ்வாறான செயல்கள் நடந்து கொண்டிருக்கின்றதை பார்க்கின்றோம். இன்றைய இந்த காணொலியில் இதை மட்டும் பார்ப்போம். இன்னும் ஒரு காணொலியை சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம். நன்றி.